Oh, <laughs> success! Grand success! Forward! Oh, <laughs> come on, quick! Ah, come on, follow, follow! Ah, தூக்க இழு மேல. Stop, stop, stop. ஆ, எல்லாம் வசமா மாட்டிக்கிச்சு. <laughs> எல்லாத்தையும் அனிமல்ஸ் கொண்டு போங்க. Okay? Come on, follow. Ah, <laughs> hey, come, come down. Cut, bye cut. எங்கடா ஜீப் கொண்டு வா. Good. One, two, three, four. Very good. இதெல்லாம் ஜாகிரதையா அனிமையா கொண்டு போங்க. நான் காட்டை ஒரு சுத்து சுத்திட்டு வந்துடுறேன். Okay, come on quick. ஆ, புறப்படுங்க. Back back.
ஆ வாவ். ஓ ஓ ஓ ஆ என்ன அனுமந்தம் வந்தாரு?
வந்துட்டோம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நானு கரடிக்கு காது உடைஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
நீங்க?
நான் சிங்கத்துக்கு பல்லு விளக்கி விட்டுக்கிட்டு இருந்தனுங்க.
ஐயோ பாவம், பெரியவங்க உங்களுக்கு எல்லாம் ஏன் தோஷமோ?
மிருகங்களை எல்லாம் சுகாதாரமா வச்சிருக்கணுங்க.
ஆமாங்க, பாவங்க, வாயில்லா ஜீவங்க.
சீ, வாய் திறந்தாலே போய். டேய் கொடுக்குறாங்க. இந்த சிறுத்தை குட்டிங்களை கொண்டு போய் உங்க உங்க சம்சார கிட்ட கொடுத்து பால் கொடுக்க சொல்லுங்க. பசும் பாலையா? உடனடியா இந்த மிருகங்களை கோபால்சாமிக்கு அனுப்ப ஏற்பாடு பண்ணுங்க.
ஏயா தெரியாம தான் கேக்குறேன், நம்ம முதலாளி உயர பணைய வச்சு மிருகங்களை எல்லாம் பிடிச்சு விக்கிறாரே, அப்படி என்ன லட்சக்கணக்கா பணம் வந்துட போகுது?
ஆமா, பொழுதுபோக்குக்கு ஃபுட்பால் விளையாடுற மாதிரி இவர் புலி சிங்கத்தை எல்லாம் குடிக்கிறாரு, விலை கொடுத்து வாங்க ஆள் இருக்கு, விக்கிறாரு.
சரி, புலி சிங்கங்கள் இவரை ஃபுட்பாலா விளையாடிடுச்சுன்னா
ஒண்ணும் விளையாடாது. வா, நம்ம குட்டிக்கு போய் பால் கொடுப்போம்.
அம்மா எங்கடாமா?
அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க.
ஓ, எப்ப பாரு கோயிலு கோயில், ஒரு வேலையே கிடையாது உங்களுக்கு. ஆமா அம்மா,
டேய், அங்கே நில்லு.
ஏம்மா
பூட்ஸ கட்டிட்டு மேல வா.
ஓ, சாமி கோச்சுப்பாரா?
ஆமா.
ஆஹா, சாமியில யார் கோச்சுட்டா எனக்கு என்னம்மா, எனக்கு எங்க அம்மா கோச்சுக்காம இருந்தா சரி.
சரி சரி, முதல்ல சாமிய கும்பிடு. அடே என்ன இல்லடா, சாமிய கும்பிடு.
அம்மா, நீங்க தான் எனக்கு தெய்வம். நீங்க இருக்கிற இடம் தான் கோயில். சுருக்கமா சொன்னா அன்னையை விட உயர்ந்த ஆலயம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது.
அப்படியெல்லாம் சொல்லாதடா, தப்பு.
நான் சொல்லலேம்மா.
சார், நானும் என் பஞ்சாதியும் மாத்தி மாத்தி சிறுத்தை குட்டிக்கு பால் கொடுத்தோங்கடா, குட்டிக்கே மாட்டாங்குதுங்க.
நானும் நிலாவெல்லாம் காமிச்சு ஊட்டி பார்த்தனுங்க, குடிக்க மாட்டேங்குது.
குடுக்கிற வழியில கொடுத்தா எல்லாம் குடிக்க போங்கடா.
என்ன மச்சான், வாய் வழியா தானே நாம கொடுத்தோம், சிறுத்தைக்கு வேற வழி இருக்கா?
ஏங்க
போங்கடா, நான் வரேன், நீங்க விட்டுக்கோங்க.
விஜய், இத்தனை வயசாகியும் தாய் ஊட்டி விட்டாதான் நீ சாப்பிடுற. அந்த சின்ன குட்டி தாய் இல்லாம எப்படிடா பால் குடிக்கும்?
அம்மா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா தாய்மை முடிச்சுகளையும் அந்த ஆண்டவ ஒன்னா சேர்த்து உங்க உருவத்துல படைச்சிட்டான். அதுக்காகத்தான் அந்த குட்டிக்காக இவ்வளவு பரிதாபப்படுறீங்க. நாலு நாள் ஆயிட்டா தாயை மருந்து தானா பால் குடிக்கும். இத போய் பெருசா நீங்க என்ன மாதிரி?
நீ என்ன சொன்னாலும் சரி, இந்த பாவத்தொழிலை செஞ்சுதான் வாழ்க்கை நடத்தணுங்கிற அவசியம் நமக்கு இல்ல. பரம்பரை சொத்து பல தலைமுறைக்கு இருக்கு. அதனால இந்த மிருகங்களை பிடிக்கிற பழக்கத்தை விட்டுடுப்பா.
அம்மா, நான் மிருகங்களை பிடிச்சி துன்புறுத்துறது இல்ல, சர்க்கஸ் கம்பெனிகளுக்கு விற்கிறேன். அதுங்க வேளா வேலைக்கு சாப்பிட்டு வேடிக்கை காட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்கும். இது எப்படி பாவ தொழிலாகும்?
வேலைக்கு சாப்பிடுது வேடிக்கை காட்டுதுன்னு ஒரே முடிச்சுட்டேன். ஆனா தாயை பிரிஞ்ச குட்டியும் குட்டியை பிரிஞ்ச தாயும் எப்படி வேதனைப்படுங்கிறத இன்னொரு தாயால் தாண்டா உணர முடியும்.
ஆமா, மனுஷரே மிருகத்தோட ஒப்பிடாதீங்க. தான் போட்ட குட்டியை தானே முழுங்குற இனம் அது.
இல்லடா, நாய் நாலு குட்டி போட்டாலும் அதுல ஒரு குட்டியை பிரிக்க போனாலும் கடிக்க வரும். கண்ணு குட்டிக்கு ஆபத்துன்னா தாய் பசு முட்டை வரும். தாய்ங்கிறவ எல்லாருக்கும் தாய் தான். இன வேறுபாடு இதுல மட்டும் இல்லவே இல்லை. விஜய், உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் சொல்றதை கேளப்பா.
அம்மா, நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் சொல்றது கொஞ்சம் கேக்குறீங்களா?
என்ன இது
சாப்பாடு ஆகி போயிட்டு இருக்கோம், கொஞ்சம் ஊட்டி விடுறீங்களா? பசிக்குதுமா.
இப்படி பேச்ச மாத்துறதுல நீதான் பெரிய ஆளாச்சே.
ஆமா, என் கையாலையும் சாப்பிட்டு பார்த்த இந்த ருசி இல்லவே இல்லையே. ம்.
Morning boss.
Very very good morning. What's the matter?
புது ஆர்டர் வந்திருக்கு சார். வீனஸ் சர்க்கஸ்க்கு ரெண்டு சிங்கம், நேஷனல் சர்க்கஸ்க்கு ரெண்டு சிறுத்தை, ஒரு யானைக்குட்டி வேணும்னு பணம் கொடுத்துட்டு போனாங்க. இதோ sir twenty five thousand rupees.
Okay, jungle gang விஜய்க்கு நான் லெட்டர் போட்டுறேன். நான் வெளியே போனோம், கார் ஏற்பாடு பண்ணுங்க.
Okay sir.
Hands up. எல்லா பணத்தையும் எடுத்து கொடு. இன்னும் கொடு. ம்.
Success, great success.
Hema, நீயா?
ஆமா, நான் தான். இந்தாங்க. ஏன்பா என்ன உண்மையான கொள்ளைக்காரன் நினைச்சு பயந்துட்டீங்களா?
ஏமா, கொள்ளைக்காரனை பார்த்து நான் ஏன் பயப்பட போறேன்? பெத்த பொண்ணும் கொள்ளைக்காரனும் ஒண்ணு தெரியுமா உனக்கு?
எப்படி?
திருடனா இருந்தா ராத்திரில சோறேறி குதிச்சு வந்து கத்தி காட்டி பணத்தை பறிச்சுட்டு போயிடுவான். அதே பெத்த மகளா இருந்தா பட்ட பகல்ல பந்தல் போட்டு மேலவாத்தியத்தோட சீர்வரிசைன்ற முறையில எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு பெத்தவங்களையும் மறந்துட்டு அண்ணியனோட போயிடுவா. இப்ப சொல்லுமா, உனக்கும் திருடனுக்கும் என்ன வித்தியாசம்?
என்னப்பா இது, நான் என்னமோ இப்பவே கல்யாணம் பண்ணிட்டு போற மாதிரி புலம்புறீங்க.
இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீ புருஷன் வீட்டுக்கு போய் தானே ஆகணும்.
ஏன்பா நான் போறதுக்கு இவ்வளவு வருத்தப்படுறீங்க?
உனக்கு ஜோடியா ஒரு மாப்பிள்ளைய பிடிச்சாகணுமே.
உங்களுக்கு யார பிடிச்சாலும் எனக்கு பிடிச்ச மாதிரிதான். ஒருத்தனை பார்த்து உனக்கு நீ கழுத்தை நீட்டுன்னு சொன்னா நான் ரெடி.
அப்படியா? ஃபாதர் மேல அவ்வளவு ரெஸ்பெக்ட் வச்சிருக்க. Thank you. உன்னுடைய அடுத்த ப்ரோக்ராம்?
ரொம்ப போர் அடிக்குதுப்பா, எங்கேயாவது வெளியே போயிட்டு வரேன்.
மேனேஜர் கிட்ட சொல்லி கார் எடுத்துட்டு போ, இஷ்டப்பட்ட இடத்துல சுத்த.
Thank you. Bye bye. Hello mister மோகன்.
Beauty queen.
ஓ, அவ்வளவு அழகா இருக்கனா?
Of course, உங்க அழகு உங்களுக்கு தெரியாது, எதிரில் இருக்கிற என் மாதிரி ரசிகனுக்கு தான் தெரியும்.
ஓ, that's love.
Exactly. எவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சுக்கிறீங்க
இத கூட புரிஞ்சுக்க முடியாதா என்ன?
my dear Hema.
Oh no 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 no, don't be emotional. நம்ம காதல் அரும்பி கல்யாணமா மலர வேண்டாமா?
ஆமா, அதுக்கு நான் என்ன செய்யணும்?
நாளைக்கு நேரா எங்க அப்பா கிட்ட போங்க. சொல்ல வேண்டியதை சொல்லுங்க, செய்ய வேண்டியதை அவர் செய்வார். டாடி டாடி, மோகன் மோகன்.
நீ உள்ள போ, நான் கவனிச்சுக்கிறேன்.
Good morning boss.
வாங்க மோகன், வாங்க. Take your hand about seat.
Thank you boss.
பாஸா? இன்னிலிருந்து நான் உங்க முதலாளி இல்ல, அதனால நீங்க பாஸ்ன்னு கூப்பிட வேண்டிய அவசியமும் இல்லை.
ஓ, நீங்க எந்த அர்த்தத்துல சொல்றீங்கன்னு எனக்கு புரியுது சார்.
சகலமும் புரியும். இந்த லெட்டர்ல கொஞ்சம் கையெழுத்து போடுங்க.
என்னது, ராஜினாமா லெட்டரா?
ஓ
ஓ, நான் வருங்கால மாப்பிள்ளையாச்சே, இனிமே சம்பளத்துக்கு வேலை செஞ்சா நல்லா இருக்காதுன்னு ராஜினாமா செய்ய சொல்றீங்க, அப்படித்தானே
மோகன், நீங்க அநியாயத்துக்கு புத்திசாலி, தயவு செய்து கையெழுத்து போடுங்க.
சார்? இவ்வளவு தூரம் நீங்க அன்பு வச்சிருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை சார்.
அது ஒண்ணும் அதிக தூரம் இல்ல மோகன். இதோ இங்க வாசப்படி இருக்கா, இதை தாண்ட மெயின் கேட் வரும், அதுக்கப்புறம் ரோடு வரும். ரோட கேர்ஃபுல்லா கிராஸ் பண்ணிட்டா பிளாட்ஃபார்ம் வரும். அங்கதான் உன்னை நிக்க வைக்க போறேன்.
என்ன சார் சொல்றீங்க?
கெட் அவுட் சொல்றேன்டா, அயோக்கிய ராஸ்கல். Sir, shut up. ஒரு பொண்ணு சிரிச்சு பேசிட்டா உடனே சம்பந்தம் பேச வர்றதா? அதுக்கெல்லாம் ஒரு யோக்கியதை அந்தஸ்து வேண்டாம். ஏண்டா உனக்கு என்ன தைரியம் இருக்குண்டா திருட்டு சன்னியாசி பயலே?
எல்லாம் உங்க பொண்ணு சொல்லி தான் வந்திருக்கேன்.
சாரி மிஸ்டர் மோகன், உங்க பேராசைக்கு ஒரு முடிவு கட்டணும் தான் உங்களை விரும்புற மாதிரி நடிச்சேன். இனிமையாவது இந்த மாதிரிலாம் ஆசைப்படாம ஒழுங்கா வேலையை பாருங்க. அப்பா, இந்த தடவை எனக்காக அவரை மன்னிச்சிருங்க.
யாருடைய மன்னிப்பு எனக்கு தேவையில்லை. இனிமே இங்க வேலை செய்யவும் நான் விரும்பல.
மோகன், அவசரப்படாதீங்க.
Shut up. இந்த அவமானத்துக்கு கூடி சீக்கிரம் பழி தீர்க்காம விட மாட்டேன்.
ஜாக்கிரதை. டேய், வெளியே போ.
என்னப்பா இது, பாவம்.
இந்த மாதிரி ஆளுங்களை மன்னிக்கிறது தான் பாவம்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.